எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற இந்த விழாவிற்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற
காவல்துறை அதிகாரிகளை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று
மேல வளவு சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நயத்தாம்பட்டி கிருஷ்ண பகவான் வாடியின் உரிமையாளர் அன்பு சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிற கட்டாணிபட்டி கொம்பன் குரூப்ஸ் தொழில் அதிபர், வெளிநாடு வாழ் நபர், அன்பு அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் சங்கர் அவரது மிஸ்டர் மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வெள்ளலூர் நாடு எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் நாட்டினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னார் சூட்டப்படுகின்றார்கள். வெள்ளலூர் நாடு மண்ணின் மைந்தர் கிருஷ்ண பகவான் காளையுடைய உரிமையாளர்களுக்கு
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கட்டாணி வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக சிதைத்து
காளையின் கழுத்தின் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த ரித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
மண் அள்ளி கை தேர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலோ
வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி
நிலம் குத்தி மண்டோமம் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மத்தம் மேல்நாடு கள்ளம்பட்டி KPS என்பவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மயில்ராயன் கோட்டை நாடு
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி தலை கிராமம்
கருடன் குரூப்ஸ் பிரேம் வித்யா சார்பாக
கட்டாணிபட்டி கொம்பன் குரூப்
சங்கர் அவரது மிஸ்டர் மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. எங்கள்
பச்சை துண்டு
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற நகரம்பட்டி வினோத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு மாநில இளைஞரணி துணைத் தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞரில் எழுச்சி நாயகன் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வாளுக்கு வேலி வினோத் அவர்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மத்தம் மேல்நாடு அருமை ஐயா சி பாண்டியராஜன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கட்டாணிபட்டி கேமுத்தியா சார்பாக கட்டாணிபட்டி கொம்பன் குரூப்ஸ் வெளிநாடு வாழ் நபர் அன்பு அண்ணன் சங்கர் அவரது மிஸ்டர் மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் அண்ணன் ஒத்தவீடு ஐயங்காலை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்றார் ஒத்த வீடு அண்ணன் ஐயங்காலை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த
அண்ணன் ஒத்த வீடு ஐயங்காலை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சீட்டி நீங்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சீட்டி நீங்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களை ஜோரா கைத்தட்டலாம்.
பரிசு தொகை
அமைதியா இருக்கீங்க ஆடியன்ஸ், நல்லா கைத்தட்டலாம்.
எங்க பாப்போம்? சீட்டி நீங்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப கொஞ்சம் தள்ளி வாங்க போதும், மாடு வந்துடும். அந்த பக்கம் தள்ளி வாங்க.
கள்ளம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டிறீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே அண்ணன் நடுவில் 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை வேட வரைந்த வட்டத்தின் நடுவே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா? இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டிருங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்களே, அண்ணே, மாட்டு.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சேஃப் சேஃப் கவனம்.
நடந்து முடிந்த சுற்றில் மத்தம் மேல்நாடு கள்ளம்பட்டி கழுவம்பாறை சுவாமிகள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
எஸ் கல்லம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா. எஸ் கல்லம்பட்டி கடுவம்பாறை சாமி குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். அப்ப பரிசாயிட்டு போயிருப்போம்.
சிறப்பாக விளையாடிய கட்டாணிப்பட்டி கருடன் குரூப்ஸ் பிரேம் வித்யா சார்பாக கட்டாணிப்பட்டி கொம்பன் குரூப்ஸ் சங்கர் அவரது மிஸ்டர் மறைக்காலைக்கு.
இந்த ஒரு சின்ன பிள்ளை மாடு இருக்கு இந்த வாரத்தில்.
டீ சாப்பிட்டா கரெக்டாக தூக்கமாக இருக்கு.
இப்ப எந்த மாடு இதுக்கு அடுத்து? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதனேற்று சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்கள் எழுச்சி நாயகன், தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர், தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய உண்மையான விசுவாசி அன்பு அண்ணன் திரு கொட்டகுடி பால் பாண்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். முந்தைய சுற்றில் அறிமுக களத்திலே சிறப்பாக விளையாடிய.